அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். தேங்கி கிடக்கும் கடிதங்கள், கடமைகளுக்கு வராத தபால் ஊழியர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை. இலங்கையில் முச்சக்கர வண்டி சாரதிக்கு மரண தண்டனை. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ தேரிலே ஆரோகணித்த நல்லூர் கந்தன். விரைவில் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம். பாலியல் தொழிலுக்காக கடத்தப்பட்ட சிறுமிகள் இருபத்தி ஏழு பேர் மீட்பு, இந்தியர்கள் ஐவர் கைது. பணிப்புறக்கணிப்பை தொடர்ந்து கடமைகளுக்கு வராமல் இருக்கும் தபால் ஊழியர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தபால் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி அவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த பதினேழாம் தேதி முதல் அஞ்சல் ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை கட்டுநாயக்க விமான நிலைய களஞ்சிய சாலையில் வெளிநாடுகளிலிருந்து அனுப்பப்பட்ட கடிதங்கள் மற்றும் பொதிகள் தேங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குவாதத்தை தொடர்ந்து கூரிய ஆயுதத்தால் ஒருவரை குத்தி கொலை செய்த குற்றத்திற்காக நாற்பத்தி மூன்று வயது முச்சக்கர வண்டி சாரதிக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று மரண தண்டனை விதித்தது. இந்த தீர்ப்பை கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி வழங்கினார். மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து பத்து அன்று களனியில் நபர் ஒருவரை கத்தியால் குத்தி கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட முச்சக்கர வண்டி சாரதிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. நீண்ட விசாரணைக்கு பிறகு தீர்ப்பை வழங்கிய கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி பிரதிவாதிக்கு எதிராக அரசு தரப்பு முன்வைத்த குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளின் பயன்பாட்டிற்காக இரட்டை கெப்ரக வாகனங்களை இறக்குமதி செய்வது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. ஆனால் இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்று அமைச்சர் ஒருவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் சுங்கவரி இல்லாமல் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான அனுமதியை நிறுத்தியது. கடந்த காலங்களில் உறுப்பினர்கள் அத்தகைய அனுமதிகளை பயன்படுத்தி விலை உயர்ந்த சொகுசு வாகனங்களை இறக்குமதி செய்தனர். இல்லையெனில் மில்லியன் கணக்கான ரூபாய் கட்டணங்களுக்கு இந்த அனுமதியை மூன்றாம் தரப்பினருக்கு மாற்றினர். இதனை கட்டுப்படுத்தும் வகையிலேயே இதுவரை அரசாங்கத்தால் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் ஒதுக்கப்படவில்லை. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் பயன்பாட்டிற்காக இரட்டை கெப் வாகனங்களை இறக்குமதி செய்வது குறித்து அரசாங்கம் ஆலோசித்து வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
நல்லூர் கந்தனின் தேர் திருவிழா நாளான இன்று முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதரராய் தேரில் ஆரோகணித்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தார். இன்றைய தேர் திருவிழாவை காண நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் கலந்து கொண்டுள்ளனர். அதேவேளை ஆயிரக்கணக்கான அடியவர்கள் அங்க பிரதர்சனம் செய்தும் நூற்றுக்கணக்கானவர்கள் காவடிகள் எடுத்தும் கற்பூர சட்டிகள் ஏந்தியும் சிதறு தேங்காய் உடைத்தும் தமது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றியிருந்தனர். நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோற்சவம் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான நிலையில் இன்று தேர் திருவிழா இடம்பெறுவதுடன் நாளைய தினம் காலை தீர்த்தோற்சவம் நடைபெறவுள்ளதுடன் மாலை கொடியிறக்கம் நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழாவானது பெருந்திரளான மக்களுக்கு மத்தியில் இடம்பெற்று வருகிறது. அலங்கார கந்தனின் திருவழகை காண ஏராளமான பக்த அடியார்கள் கலந்து கொண்டு வழிபாடுகளில் ஈடுபடுவதுடன் தமது நேர்த்திக் கடன்களையும் நிறைவேற்றி வருகின்றனர். கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோற்சவம் தொடர்ந்தும் இருபத்தி ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் விரைவில் தயாரிக்கப்பட்டு இறுதி செய்யப்படும் என்று அது தொடர்பில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு தெரிவித்துள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவிற்காக அமைச்சரவையின் ஒப்புதலின் கீழ் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அதன் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரத்ன தலைமையில் நீதியமைச்சில் அண்மையில் கூடியது. இதன்போது சட்ட மூலத்தில் கொண்டு வர வேண்டிய திருத்தங்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான நெரின் புல்லே, சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் அசங்க கரவிட்ட, நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் பியமுந்தி பீரிஸ் மற்றும் உயர் அதிகாரிகள் குழு இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவு குழு இதுவரை பதினான்கு முறை கூடியுள்ளதுடன் அதன் அடுத்த கலந்துரையாடல் நாளை இடம்பெறவுள்ளது. சட்டமூல வரைவு தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்கள், சிவில் சமூக அமைப்புகளின் கருத்துக்கள் மற்றும் சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் சமூகங்களின் கருத்துக்களை பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாலியல் தொழிலுக்காக கடத்தப்பட்ட சிறுமிகள் உட்பட இருபத்தி ஏழு பேர் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் நெப்ராஸ்கா மாகாணத்தில் ஒமாஹா மெட்ரோ பகுதியில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் பாலியல் தொழிலுக்காக பெண்களையும் சிறுமிகளையும் கடத்துவதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. தகவலை அடுத்து ஒமாஹா மெட்ரோ பகுதியில் உள்ள விடுதிகளில் போலீசார் நடத்திய சோதனையில் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட பத்து பேர் உட்பட மொத்தம் இருபத்தி ஏழு பெண்கள் மீட்கப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இவர்கள் நீண்ட நேரம் வேலை செய்ய வைக்கப்பட்டதுடன் சிலருக்கு ஊதியமே வழங்கப்படாமல் இருந்ததும் தெரிய வந்தது. மேலும் சிலர் கட்டாயப்படுத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்ற செயல்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஐந்து அமெரிக்க வாழ் இந்தியர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்கள் மீது ஆள்கடத்தல், கட்டாய பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துதல், விசா மோசடி, கொள்ளை மற்றும் போலி ஆவணங்களை தயாரித்தல் போன்ற பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதோடு சந்தேக நபர்களிடமிருந்து பெரும் தொகை பணம் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு சொந்தமான சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.